இந்த அளவுகோல் கிடைக்கும் போது அந்த காலத்தில் அருவாள், கத்தி, கோடாலி எது இல்லாத காலத்தில் கையிலேயே குச்சியை முறித்து 4 பக்கம் ஒரு டேரா போட்டு ஒரு முதல் வந்து இப்படி டேரா ஃபஸ்ட்டு இப்படி அவங்க பிரமிடு மாதிரி ஃபஸ்ட்டு போட்டதுனால தான் பிரமிடுங்கிற ஒரு வாஸ்தே முதல் உலகத்துக்கு வந்தது. அந்த பிரமிடுக்குள்ளே வந்து மழையெல்லாம் ஒழுகுச்சுன்னா நம்ம தலையெல்லாம் நினங்குன்னு சொல்லி தலை தலைன்னு சொல்லி தலையெல்லாம் பிடுங்கித்தான் பந்தலே போட்டாங்க. அதனால தான் அந்த தலையில் செடி கொடிகள்லாம் போட்டு அந்த தாவரமெல்லாம் படர்ந்து அப்படி இருந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நாள் ஆக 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 ஜனங்கள் அதிகமாக அதுக்குள்ளே வந்து கூண்டாரத்தில் தங்கும்போது தான் இந்த பிரமிடை எடுத்துட்டு சமசதுரமாக 4 மூலையிலையும் அவங்க பந்தல் மாதிரி போட்டு எல்லாரும் இதுக்குள்ளே இன்னும் 10 பேர் படுத்து தூங்கலாம், அதுக்கு கொஞ்சம் நம்ம அகலப்படுத்தலாங்க போது தான் இப்படி 2 டேராவாக இருந்தது 4 சதுரமாக சதுர கேந்திரமாக மாறுச்சு. அப்போ அந்த காலகட்டங்களில் முன்னோர்களெல்லாம் நானும் வந்து ஒரு வீடு இருக்குது அப்படின்னு காமிச்சுக்கோன்னா எங்கேயோ தேடி ஓடி பாடுபட்டாலும் கூட கடைசியில் பொழுது சூரிய அஸ்தமனம் ஆகும்போது எல்லாரும் ஒரு இடத்துக்கு வந்துடுவாங்க. அப்போ அறிவுகள் பிறந்தது. ஆதி மனிதர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அறிவு பிறந்தது.